Good morning friends. Buymote shopping app. Buymote e-shopping app is the hundred percent online shopping app. Buymote e-shopping is available on Play Store and App Store. Buymote e-shopping. இந்த buymote e-shoppingல எல்லாரும் சிறப்பாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதாவது நமக்கு விலை மலிவான விலையில் மலிவான விலையில் நாம் பொருட்களை வாங்கிக் கொள்ளலாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு ஷாப்பிங் ஆப்பு தான் இந்த buymote e shopping. Thank you friends. நாம் இன்றைக்கி எடுத்துக்கொண்ட சப்ஜெக்ட் என்னென்னா, இந்த வெற்றிலையோட இந்த வெற்றிலையோட ஒரு இரண்டு பொருட்கள் சேர்த்தோம்னா ஸோ அது மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய பெனிஃபிட்ஸை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். அது என்னென்னு பார்க்கலாங்களா? ஸோ அது என்னென்னா, நாம் வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு இருக்கிற ஒரு விஷயத்தை பற்றி நான் சொல்ல போகிறேன். ஸோ அதாவது தாம்பத்தியம். ஸோ தாம்பத்தியத்தில் வந்து நாம் எத்தனையோ பேர் ஆண்களாகட்டும் சரி பெண்களாகவும் சரி எல்லாரும் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அதனால் அவங்களுடைய கணவன் மனைவி உறவுகளில் ரொம்ப பிரச்சனையாக போயிட்டுருக்கு. ஸோ அதனால் எல்லாருக்கும் மன கஷ்டம் பண கஷ்டம் எல்லாம் ஆயிட்டிருக்கு. ஏன்னா ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம், பணத்தை தண்ணியாக இறைக்கிறோம், ஆனால் இருந்தாலும் வந்து ஒரு திருப்தி இல்லை. ஸோ அதுக்காக வேண்டி இந்த வெற்றிலுடன் ஒரு இரண்டு பொருட்கள். ஸோ அது என்னென்னு பார்க்கலாமா? அதாவது மிளகு. நம்ம மிளகு வந்து மூணுலேருந்து ஐந்து மிளகு எடுத்துக்கலாம். அடுத்து பேரிச்சம்பழம். பேரிச்சம்பழத்தை இந்த கொட்டையை நீக்கிட்டு அந்த பேரிச்சம்பழத்தை மட்டும் எடுத்துங்க. அடுத்து இந்த இரண்டு பொருட்கள் சேர்த்தாச்சா? ஸோ இந்த மாதிரி நம்ம வெத்தலையை நம்ம மடித்து சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்டோம்னா, அதாவது நைட்டு தாம்பத்தை வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரத்துலேருந்து முக்கால் மணி நேரத்துக்கு முன்னாடி இதை நல்லா மென்று விழுங்கிடுங்க. ஸோ இது மூலமாக நமக்கு விந்து முந்துதல், நெக்ஸ்ட்டு விரைப்புத்தன்மை, ஏன்னா இதெல்லாம் வந்து ரத்தத்தை நல்லா சுத்திகரிக்கும், ரத்த ஓட்டம் நல்லா சீராகும். ஸோ அதனால் ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கு கர்ப்பப்பை விஷயமாக இருந்தாலும் சரி எல்லாருக்கும் சிறப்பாக அமையும். ஓகே, ஸோ அதனால் இந்த விஷயத்தை பற்றி நன்றாக ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். Okay friends, thank you for வாட்சிங் this video.